விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் காங்கிரஸ் சார்பில் கட்சித் தலைவர் செல்வ பெருந்தகையுடன் பிரச்சாரத்தில் ஈடுபட போவதாக காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் EVKS Elangovan செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்.
வருகின்ற உள்ளாட்சி தேர்தலிலும் காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு சேர்ந்து இணைந்து போட்டியிடும் என்று நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். கண்டிப்பாக இதை பற்றியெல்லாம் நாங்கள் டெல்லியிலே இருக்கின்றவர்களும் நாங்களும் திராவிட முன்னேற்ற கழகத்திடம் பேசுவோம். Stalin ஐ பொறுத்தவரையில் அவர் தமிழர்களுடைய ஒட்டுமொத்த தலைவராக இருக்கின்றார். என்னை பொறுத்தவரையில் Stalin ஐ எனக்கு பல ஆண்டுகளாக தெரியும் என்று சொன்னாலும் கூட அவர் முதல் மந்திரியாக ஆனதிலிருந்து இன்று வரை அவருடைய நடவடிக்கைகளை பார்க்கும்போது அவர் ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் தலைவராக இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கின்றார். எதை பற்றியும் கவலைப்படாமல் தமிழகத்திற்கு, தமிழர்களுக்கு ஒரு இழுக்கு, மிக உயர்ந்த பதவியிலே இருக்கின்ற ஒரு மனிதர் தமிழ்நாட்டிலே சாவியை திருடி கொண்டு போகின்றார்கள் என்றால் உடனடியாக பதிலளிக்கக்கூடிய அந்த வீர மகனாக Stalin அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கின்றார். ஆகவே Stalin அவர்களை கரங்களை பலப்படுத்த வேண்டும். அதேபோல் நடுவிலே ராகுல் காந்தி அவர்களுடைய கரங்களையும் வலுப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பாக இந்த கூட்டணி தொடர வேண்டும். இது தொடரும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. எல்லா பள்ளிக்கூடங்களிலும் காலையில் வந்தவுடன் அந்த பிரேயர் நடக்கும்போது 2 பேர் 3 பேர் மயக்கம் போட்டு விழுந்தார். இதை நீங்கள் விசாரித்து பார்த்தால் எல்லா பள்ளிக்கூடத்திலும் நடந்திருக்கிறது. என்ன காரணம் என்று சொன்னால், காலையில் மாணவர்கள் உணவு உண்ணாமல், பெரும்பான்மையான மாணவர்கள் உணவு எடுக்காமல், டிஃபன் சாப்பிடாமல், காலை உணவு சாப்பிடாமல் வந்து நின்ற காரணத்தால் மயக்கத்தில் விழுந்திருக்கின்றார்கள் என்ற நிலை ஏற்பட்ட போதுதான் நம்முடைய முதல்வர் Stalin அவர்கள் எத்தனையோ நம்மளுக்கு நிதி நெருக்கடி, மோடியை பொறுத்தவரையில் தமிழர்களை வஞ்சிக்கின்றார்கள். உங்களுக்கு தெரியும், 1000க்கு மேற்பட்ட 2000 3000 கோடி ரூபாய் வெள்ள நிவாரணத்திற்கு நாம் கேட்கும் போது வெறும் 257 கோடி ரூபாய் தான் கொடுத்தார். ஆகவே தமிழகத்திற்கு ஒன்றுமே செய்ய முடியாது, நிதியுதவி செய்ய முடியாது என்று சொன்ன நிலையிலும் கூட தமிழக அரசு ஆட்சிக்கு வந்து எத்தனையோ நல்ல நன்மை திட்டங்களை குறிப்பாக பெண்களுக்கு கொண்டு வந்த போது அதனால் அதிக செலவு ஏற்பட்டாலும் கூட, நிதி நெருக்கடி இருந்தாலும் கூட, இன்றைக்கு தமிழகத்திலே காலை உணவு என்பது பள்ளி மாணவர்களுக்கு தரப்படுகிறது என்று சொன்னால் அது எவ்வளவு பெரிய விஷயம். ஆக மதிய உணவு தந்த காமராஜரையும் காலை உணவு தந்த Stalin ஐயும் நான் சொல்வதிலே என்ன தவறு இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. தமிழிசை சவுந்தரராஜனை பொறுத்தவரையில் அந்த அம்மையார் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவராக இருந்தாலும் அவரை அமித்ஷா மேடையிலே எல்லார் முன்னாடியும் முறைத்து பார்த்து கையை ஆட்டி அவரை திட்டியது, அவரை பயமுறுத்தியது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. உண்மையாலுமே அமித்ஷா அவர்களுக்கு நான் சொல்லுவேன், எதாக இருந்தாலும் நீங்கள் தனியாக பேசியிருக்கின்றார். ஒரு தமிழச்சியை, ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதியாக, மிகப்பெரிய இலக்கியவாதியாக இருந்த குமரி அனந்தன் அவர்களுடைய மகளை நீங்கள் எல்லோரும் முன்னாடியும் நீங்கள் திட்டினீர்கள், எச்சரித்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு திமிர் அதிகம் என்றுதான் நான் நினைக்கின்றேன். இதற்கு தமிழர்கள் கட்சி வேறுபாடாக இருக்கலாம், அது வேறு. ஒரு தமிழகத்தை சார்ந்த ஒரு தமிழச்சிக்கு ஒரு அவமானம் என்று சொன்னால் எங்களுக்கு ஏற்பட்ட அவமானம்.